வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முட்டம் கடற்கரையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது முட்டம் கடற்கரை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக உங்கள் கூட பேசலாம் வாங்க. முட்டம் கடற்கரை அப்படின்னு சொன்னால் வந்து தமிழ்நாட்டின் சுற்றுலா தலங்களில் வந்து ஒன்றாகத்தான் இருக்கிறதா. கன்னியாகுமரியில் இருந்த நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கடற்கரை வந்து கிராமம் தான் அந்த முட்டம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவ்வூரில் வந்து கடற்கரையை வந்து இயற்கை எழில் மிகுந்தது. இங்கே வந்து ஒரு கலங்கரை விளக்கம் அமைந்துள்ளது. இங்கே வந்து செல்வதற்கு கன்னியாகுமரியில இருந்து நாகர்கோவிலில் இருந்து பேருந்து வசதிகளும் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. கன்னியாகுமரி கடற்கரை பகுதிகளில் வந்து அலையின் வேகம் இங்கு வந்து அதிகம், பாறைகள் வந்து நிறைந்தும் காணப்படுகிறது. இந்த கடற்கரைக்கு வந்து நாள்தோறும் வந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். முட்டம் அப்படின்ற ஒரு அழகிய கடற்கரை வந்து கிராமம், அதாவது மீன்பிடி தொழிலை வந்து மையமாக கொண்ட இந்த கிராமத்தின் அழகியலை வந்து பல தமிழ் திரைப்படங்களும் வந்து பிடித்திருக்கிறார்களாம். இதுல வந்து அழகிய நில அமைப்புகளை கொண்டது, பாறைகள் நிறைந்த கடற்கரையும் வந்து மேடு பள்ளமான நிலப்பரப்பும் வடமேற்குல வந்து செம்மண் அகழிகளுமான இதன் இயற்கை எழிலையும் வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன் வந்து கட்டப்பட்ட சகல புனிதர் வந்து கத்தோலிக்க ஆலயம் ஒன்றும் இங்கு இருக்கிறதாம். பழமையான கலங்கரை விளக்கம் ஒன்றும் இங்கு காணப்படுகிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முட்டம் கடற்கரையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.